சிவனை வழிபட எத்தனையோ முக்கியமான தினங்கள், பண்டிகைகள், விசேஷங்கள் இருக்கின்றன. அவற்றில் முக்கியமான நாளாக கருதப்படுவது பிரதோஷம் ஆகும். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை, தேய்பிறை என்னும் இரண்டு காலங்களிலும் திரியோதசி திதியில் வருவது பிரதோஷ தினமாகும். இந்த வேளையில் சிவபெருமானை வழிபாடு செய்வதே இந்த விரதத்தின் நோக்கம்.
பிரதோஷ நேரம் என்பது மாலை 4:30 முதல் 6 மணி வரை உள்ள நேரமாகும். பிரதோஷ வேளையான இந்நேரத்தில் சிவபெருமானையும் நந்திதேவரையும் தரிசிப்பது மிகவும் சிறப்பானது ஆகும்.
சிவபெருமானுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளை கண்ணார காண்பதன் மூலம் நம் மனத்துயரங்கள் எல்லாம் விலகும் என்கிறார்கள் ஆச்சாரியர்கள். அப்படிப்பட்ட பிரதோஷம் எந்த கிழமையில் வருகிறதோ அதற்கேற்ப விசேஷ பலன்கள் கிடைக்கும். ருணரோக விமோசன பிரதோஷம் ஒரு சில குறிப்பிட்ட கிழமைகளில், மாதங்களில் வரும் பிரதோஷத்திற்கு சிறப்பு அதிகம். அப்படி அற்புத பலன்களை தரக்கூடியது தான் செவ்வாய்க்கிழமையில் வரும் பிரதோஷம் ஆகும். இதை அங்காரக பிரதோஷம் என்றும் ருணரோக விமோசன பிரதோஷம் என்றும் சொல்லுவதுண்டு. ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் நோய். இந்த நாளில் சிவ வழிபாடு செய்வது தீராத நோய்களும் தீரும், கடன் பிரச்சனையும் விலகும். பொதுவாக ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் பிரதோஷத்தில் சிவாலயங்களில் சிவ வழிபாடு செய்வதால் எல்லா தோஷமும் நீங்கிவிடும். செவ்வாய் திசை நடப்பவர்கள், செவ்வாயை லக்னாதிபதியாக கொண்டவர்கள், மேஷ விருச்சிக ராசிக்காரர்கள், மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் செவ்வாயன்று வரும் பிரதோஷ நாளில் சிவன் கோவிலுக்குச் சென்று சிவதரிசனம் செய்ய வேண்டும். செவ்வாய் பிரதோஷம் மனிதனுக்கு வரும் ருணம் மற்றும் ரணத்தை நீக்கக்கூடிய பிரதோஷம் என்பது கூடுதல் சிறப்பு. இதனால் செவ்வாயால் வரும் கெடுபலன் நீங்கும். மேலும் பித்ரு தோஷமும் விலகும். வழிபடும் முறை: இத்தினத்தில் சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் விமர்சையாக நடைபெறும். பிரதோஷ தினத்தன்று காலை முதல் மாலை வரை உணவு உண்ணாமல் விரதமிருந்து மாலை வேளையில் சிவ தரிசனம் செய்ய வேண்டும். சிவனுக்கு சங்குப்பூ, வில்வ இலை கொண்டு பூஜை செய்வது விசேஷமாகும். அபிஷேகத்திற்கு தேவையான அருகம்புல், வில்வ மாலை, பால், தயிர், தேன் போன்றவற்றை கொடுத்தும் நெய் விளக்கேற்றி வழிபட்டும் சிறப்பு பூஜையில் கலந்து கொள்ளலாம். பிரதோஷ தினத்தன்று மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக சிவன் கோவிலுக்கு சென்று பிரதோஷ தினத்தில் செய்யப்படும் சோமசூக்த வலம் வந்து நந்தி பகவானையும் சிவனையும் சண்டிகேசுவரரையும் வணங்க வேண்டும். பிரதோஷ வேளையில் தேவர்கள் சிவன் சன்னதியில் இருப்பார்கள். எனவே இந்த நாளில் பிரதோஷ வேளையில் சிவ தரிசனம் செய்ய வேண்டியது அவசியம். பலன்கள்: சுபகாரிய தடைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி பெருகும், தீராத நோய்கள் தீரும், கடன் பிரச்சனைகள் விலகும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இப்பிரதோஷத்தில் சிவனை வழிபட நன்மை உண்டாகும். பிரதோஷ நேரத்தில் சிவாலயம் சென்று பூஜையில் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும். பொதுவாக ஜாதகத்தில் தோஷம் உள்ளவர்கள், செவ்வாய் திசை நடப்பவர்கள் சிவ தரிசனம் செய்வது நட்பலன்களை தரும். ஓம் நம சிவாய.